மாதவிடாயின் போது பெண்கள் பொதுவாக பயன்படுத்தும் சானடரி பாட் கு மாற்றாக பயன்படுத்தும் ஒரு குப்பி மாதவிடாய் குப்பி menstrual cup என அழைக்கப்படுகிறது. மாதவிடாய் உதிரத்தை சேகரிக்கும் இந்த குப்பியில் ஒரு சில சமயங்களில் கசிவு ஏற்படுவதாக கூறப்படும் நிலையில், இதற்கான காரணம் என்ன? இதை தடுப்பது எப்படி? என்பது குறித்து இங்கு காணலாம். மாதவிடாய் குப்பியில் உண்டாகும் கசிவுக்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது அதன் பயன்படுத்தும் முறை தான். அதாவது, தவறான முறையில் இந்த குப்பியை பயன்படுத்துவதே கசிவுக்கு வழிவகுக்கிறது. பெண்களின் வயது, மகப்பேறு நிலை பொறுத்து அவர்களுக்கான மாதவிடாய் குப்பியின் அளவு மாறுபடுகிறது. இந்நிலையில் பெண்கள் தவறான அளவு உள்ள குப்பிகளை பயன்படுத்துவது இந்த கசிவுக்கு வழிவகுக்கிறது. பழைய மாதவிடாய் குப்பிகளை பயன்படுத்துவது (அ) பல முறை பயன்படுத்திய குப்பிகளை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவதும் இந்த மாதவிடாய் நேர கசிவுக்கு வழிவகுக்க கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மாதவிடாயின் போது ஒரு சில நேரங்களில் பெண்கள் அளவுக்கு மிகுதியான இரத்தப்போக்கினை எதிர்கொள்ள கூடும். இந்த சூழ்நிலையில் குப்பிகள் பயன்படுத்திய நிலையிலும் இரத்த கசிவு ஏற்படக்கூடும். மாதவிடாய் குப்பிகளின் உறுதி தன்மை ஆனது ஒரு சில பெண்களுக்கு ஒத்துப்போவது இல்லை. இதன் காரணமாக உண்டாகும் அசௌகரிய நிலை மாதவிடாய் கசிவுக்கு வழிவகுக்கிறது. குப்பிகளை பயன்படுத்திய பின்னரும் உண்டாகும் கசிவினை தடுக்க உங்களுக்கு பொருத்தமான குப்பிகளை பயன்படுத்துவது நல்லது. மேலும் இந்த குப்பிகளை பயன்பாட்டின் போது ஆறு முதல் எட்டு வரை மணி நேரத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்தும் அவசியம். மாதவிடாய் குப்பி எனப்படுவது மீண்டும் மீண்டும் பயன்படுத்த கூடிய ஒரு மறு பயன்பாட்டு பொருள் என்பதால், இதனை முறையாக சுத்தம் செய்து பயன்படுத்துவது அவசியம். சுத்தத்தை மறப்பது தீவிர கிருமி தொற்றுகளுக்கு வழிவகுக்கும்.